அது நாங்கள் என்னண்டா, நீர் உம்மட அந்த கேர்ள் ஃப்ரெண்ட் கத்தி அவவோட என்னண்டு டாக்ஸில போறீரண்டு பாப்ப கொண்டு வந்த நாங்கள். ஐயோ தம்பி, தம்பி சிவரா, அப்பா தூக்குங்கோப்பா, தூக்குங்கோப்பா.
தம்பி விழுந்து போனான்.
ஐயோ தம்பி தூக்குங்கோ, தூக்குங்கோ.
ஐயோ கொஞ்சம் பொறு, கொஞ்சம் பொறு பாப்ப.
ஐயோ தூக்கு.
நாரி இப்படி போட இவனை நான் அங்க தூக்குறேன்.
ஐயோ என்னப்பா இந்த குண்டு கணம் கணக்குறார், ரெண்டு வீட்டை சாப்பிடுறான் போல.
அம்மா என்ன பொறுங்க பாப்ப, யாரையும் கூப்பிடு.
கூப்பிடுங்கோ, கூப்பிடுங்கோ, அரேன் கூப்பிடுங்க.
ஐயோ
காட்டடிக்குதே. அல்லாட்டி உங்க டாக்டர் இருக்கிறார், இருதய வருத்தம், அவர் டக்குன்னு சுகமாத்துவார்.
எனக்காரன் நிக்கணுமோ தெரியல.
காட்டடிக்கு
அட தம்பி, ஒரு காவ அரியராசா எனக்கு ஒரு உதவி. உன் தம்பி விழுந்து போனான், அவனை தூக்க வேணும்.
தம்பி, நீ இருந்த ரம்பாண்ட ஹஸ்பண்ட் இல்லே? என்ன தம்பி ஊரில நெடுக மனுஷியோட சுத்தி கொண்டு திரிவீர், இப்ப தனிய வந்திருக்கிறீர்? இஞ்சியப்பா, உவருக்கும் ஏதன் மனுஷியோட பிரச்சனையோ?
ஜெயப்பா, ஒருத்தன் மனுஷியோட பிரச்சனைன்னு விழுந்து போய் கிடக்குறான். மற்ற தூக்க வந்தவனை கடுக்க நிக்கிறீர்கள். வாங்க தம்பி, வாங்க, தூக்கு தூக்கு.
புடியுங்கோ புடியுங்கோ ஐயா புடியுங்கோ. தம்பி தம்பி கிட்டடில் ஆஸ்பத்திரியை கூட்டிக் கொண்டு போங்கோ. இந்த தாயகத்துல வேலை செய்யற டாக்டர்ஸ் கூட்டின்னு போங்க, அதே பெரிய பாப்பினமா.
ஓ பாப்ப தம்பியோட பேக்கையும் எல்லாம் எடுக்க வேணும். பாரு பாருங்க.
அப்பா அப்பா நாரிகையில பிடிச்சதுன்னு சொன்ன நீங்கள் தொட்டு கொண்டு போங்கோ, வந்தவர் தூக்கட்டும்.
ஆ ஓ ஓ
ஐயோ இந்த மனுஷனுக்கு ஒன்றும் தெரியாது, தொட்டு கொண்டு போ அப்பா.
கன நாளா என் கிளினிக்கு ஒருத்தரும் வரையில்லை. நானும் பார்த்து பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். இன்றைக்கு தன்னும் யாரும் வரீனமோண்டு பாப்போம. ஒருத்தரும் வந்த மாதிரி தெரியல.
இந்த தம்பி மயங்கி விழுந்து போட்டு இருக்கா என்னன்னு பாருங்கோ.
வாங்க வாங்க வாங்க, மெல்ல மெல்ல, கவனம் கவனம், வாங்க
அம்மா அம்மா
பத்திரம் பத்திரம்.
மெல்ல மெல்ல.
விழப்புறம் விழப்புறம் கவன்.
ஓ இல்ல இல்ல, யோசியா யோசியா யோசியா. அது சரி, நான் டாக்டர் என்று உங்களுக்கு யார் சொன்னது?
அங்க வெளியால போட்டல்ல போட்டு இருக்குது.